அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் மீனராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நாம் அந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மீன ராசியில் பூரட்டாதி 4ஆம் பாதம், உத்திரட்டாதி, ரேவதி நட்சத்திரங்கள் இருக்குது. கிரகநிலை அப்படின்னு பார்த்தா ராசியில் ராகு, தைரிய வீரியஸ்தானத்தில் குரு, பஞ்சமஸ்தானத்தில் செவ்வாய், கலஸ்தரஸ்தானத்தில் கேது, பாக்கியஸ்தானத்தில் சூரியன் புதன், தொழில் ஸ்தானத்தில் சுக்கிரன், அயன சயன போகஸ்தானத்தில் சனி என கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. பலன்கள் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா இந்த வாரம் எதிலும் சாதகமான நிலை காணப்படும். எடுக்கும் முயற்சிகள் அனைத்திலுமே வெற்றி உண்டாகும். பண வரத்து அதிகரிக்கும். வாக்குவன்மை ஏற்படும். உங்கள் பேச்சுக்கு மற்றவர்கள் செவிசாய்ப்பாங்க. புதிய நண்பர்கள் கிடைப்பாங்க. தொலை தூரத்தில் இருந்து நல்ல தகவல்கள் வந்து சேரும். தொழில் வியாபாரம் முன்னேற்றம் காணப்படும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் திறமையாக எதையும் செய்து முடித்து பாராட்டு பெறுவாங்க. அது மட்டும் இல்லாமல் நிலுவைத் தொகை உங்களுடைய கைக்கு வந்து சேரும். பதவி உயர்வு கிடைக்கலாம். கணவன் மனைவிக்கு இடையே நெருக்கம் அதிகரிக்கும். குடும்பத்தில் உங்களுக்கு குதூகூலம் உண்டாகும். பெண்களுக்கு உங்களது வார்த்தைகளுக்கு மதிப்பு கூடும். கலைத்துறையில் உங்கள் ஆரோக்கியம் பெருகும். அரசியல் துறையில் நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த காரியங்கள் சாதகமாக நடந்து முடியும். மாணவர்களுக்கு கல்வியில் திறமை அதிகரிக்கும். பூரட்டாதி 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் கணவன் மனைவிக்கிடையே திடீர் கருத்து வேற்றுமை ஏற்பட்டு நீங்கும். அது மட்டும் இல்லாமல் வீண் பிரச்சனைகளில் இருந்து தலையிடாமல் ஒதுங்கி செல்வது நன்மையை தரக்கூடியதாக இருக்கு. உறவினர்கள் நண்பர்களிடம் பழகும்போது கவனம் தேவை. சுபகாரியங்கள் நடக்கலாம். திருமண முயற்சிகள் கைகூடும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மேலதிகாரிகளுடன் அனுசரித்து செல்வது நன்மை தரக்கூடியதாக இருக்கு. புதிய வேலை தேடுபவர்களுக்கு அலைச்சல் இருக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. உத்திரட்டாதி 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் தொழில் தொடர்பாக எதையும் ஒரு முறைக்கு 2 முறை யோசித்து செய்வது உங்களுக்கு நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு இடமாற்றம் உண்டாகலாம். உழைப்பு அதிகரிக்கும். பெண்களுக்கு உங்களது ஆலோசனைகளை கேட்டு சிலர் வளரும். அது மட்டும் இல்லாமல் உங்களது செயல்கள் மூலம் மதிப்பு கூடும். பண வரத்து உங்களுக்கு திருப்தி தருவதாக இருக்கு. ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த அளவு வேகம் இருக்காது. நிதானமாக நடக்கும். அது மட்டும் இல்லாமல் பண வரத்து தாமதப்படலாம். ஆர்டர்கள் தொடர்பாக வீண் அலைச்சல் உண்டாகலாம். குழப்பங்கள் நீங்கி உங்களுடைய மனதில் தெளிவு உண்டாகக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. எதையும் ஒரு முறைக்கு 2 முறை யோசித்து செய்வது நல்லது. மாணவர்கள் கல்வியில் வெற்றி பெற கூடுதல் கவனம் செலுத்தி பாடங்களை படிப்பது நன்மை தரும். வீண் அலைச்சல் தவிர்ப்பது நல்லது. பரிகாரமாக வியாழக்கிழமைகளில் தட்சிணாமூர்த்தியை வணங்கி வர உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நன்மை ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். பொதுவாக மீன ராசியில் பிறந்தவர்களின் நட்சத்திர பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா மீன ராசிக்காரர்களுக்கு அற்புதமான ஒரு மாற்றத்தை கொண்டு வரக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. இந்த வாரம் உங்களது நற்குணங்கள் அனைவரின் பாராட்டையும் பெறும் வகையில் இருக்கு. புண்ணிய திருத்தல யாத்திரைகள் செல்வதால் மகிழ்ச்சியும் மன அமைதியும் ஏற்படலாம். சீரான பொருளாதார உயர்வால் எப்பொழுதுமே உங்களுடைய மனதில் மகிழ்ச்சி பொங்கும். பொன் பொருள் ஆபரணங்கள் ஆகியவை விதவிதமாக கிடைக்கும். குடும்பத்தாரும் அவர்கள் ஆசைகள் நிறைவேற்றுவதால் உங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படக்கூடியதாக இருக்கு. அனுபவபூர்வமான அறிவுத்திறன் கூடும். பூமி, வீடு மற்றும் லாபம் ஏற்படலாம். சிலருக்கு வீண் விரயங்கள் ஏற்படலாம். மனைவியின் பணிவிடை மகிழ்ச்சி தரும் வகையில் இருக்கு. மதிப்பு, மரியாதை, கௌரவம் உயரும். சோம்பேறித்தனம் அதிகரிக்கும். பெண்களுக்கு ஆன்மீகத்தில் ஈடுபாடு, அதன் காரணமாக குடும்ப முன்னேற்றம் ஏற்படலாம். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் தன லாபம் அதிகரிக்கும். வீட்டில் அமைதியும் நிம்மதியும் நிலவும். சுக சௌகரியங்கள் அதிகரிக்கும். சுப செய்திகளால் மன மகிழ்ச்சி அடையும். பக்தி மார்க்கத்தில் ஈடுபாடு அதிகரிக்கும். சுப காரிய நிகழ்வுகளால் இல்லத்தில் மகிழ்ச்சி பொங்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய மனைவியின் பேச்சை கேட்டு நீங்கள் செயல்படுத்துவது உங்களுக்கு ரொம்பவே நல்லது அப்படின்னே சொல்லலாம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் அற்புதமான ஒரு நாட்களாக அமைய வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி முருகப்பெருமானுக்குரிய மந்திரங்களை உச்சரித்து வருவது ரொம்பவே நல்லது. பணிபுரியும் பெண்கள் தங்கள் உயரதிகாரிகளின் ஆதரவால் முன்னேற்றம் காண்பிக்கக்கூடியதாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வீண் செலவுகளை குறைத்து அதற்கேற்றாற்படி நடப்பதும் ரொம்பவே நல்லது. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் வாழ்க்கையில முன்னேற்றங்களையும் சாகசங்களையும் மற்றும் கௌரவத்தையும் அடைவீங்க. புத்திர பாக்கியம் ஏற்படும். கௌரவ பட்டங்கள், பதவிகள் ஆகியவை கிடைக்கும். தாய் மாமனுக்கு நன்மை ஏற்படும். தொலைதூர பயணங்களால் நன்மை ஏற்படும். பயணத்தின் போது எச்சரிக்கையுடன் இருப்பது அவசியம். பகைகளை வெல்லும் திறன் ஏற்படலாம். சிலருக்கு வெற்றிகரமான தொழில் முன்னேற்றகரம் ஏற்படக்கூடியதாக இருக்கு. மாணவர்கள் கல்வியில வெற்றி பெற கவனமாக படிக்க வேண்டும். அரசியல் துறையில இருப்பவர்களுக்கு எதிர்பார்த்த அனுகூலங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே உங்களுக்கு சிறப்பான ஒரு நாட்களாக தான் அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லப்படுது. மீன ராசியில் பிறந்தவர்களுக்கு அற்புதமான ஒரு மாற்றம் காத்திருக்கு அப்படின்னே சொல்லப்படுது. உங்களுக்கு விருப்பமான தெய்வத்தை நீங்கள் வீட்டு பூஜை அறையில் வழிபட்டு வருவது, அந்த தெய்வத்தின் வழிபாடுகளையும் மந்திரங்களையும் உச்சரிப்பது ரொம்பவே உங்களுக்கு நல்லது அப்படின்னே சொல்லலாம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே உங்களுக்கு வெற்றியை கொண்டு தரக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. பண வசதி நல்லபடியாக இருக்குது. செலவுகள் கட்டுக்குள் இருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான நிலை உருவாகலாம். உடல் ஆரோக்கியம் மேம்படும். பிள்ளை அல்லது பெண்ணின் திருமண விஷயத்தில் இந்த வாரம் ஈடுபட வேண்டாம். வாரத்தின் பிற்பகுதியில் கணவன் மனைவிக்கிடையே சிறிய அளவில் கருத்து வேறுபாடு ஏற்படக்கூடும் என்பதால் விட்டு கொடுத்து செல்வதன் மூலம் சிக்கல்களை நீங்கள் தவிர்க்கலாம். வேலைக்கு செல்லும் அன்பர்களுக்கு அலுவலகத்தில் பணி சுமை அதிகரிப்பதால் உடல் அசதியும் மனதில் சோர்வும் உண்டாகலாம். ஆனால் சக பணியாளர்களின் ஒத்துழைப்பு சேர்ந்து மனதுக்கு ஆறுதலாக இருக்கும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் எதிர்பார்த்ததை விட அதிகமாக இருக்கு. கடையை விரிவுபடுத்துவதற்கான எண்ணம் இருந்தால் இந்த வாரம் அதற்கான முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ள வேண்டியது நல்லது. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு பிரச்சனைகள் எதுவும் ஏற்பட வாய்ப்பு இல்லை என்பதால் மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலைகள் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வு அல்லது ஊதிய உயர்வு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் அப்படின்னு பார்த்தா 20, 23. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் அப்படின்னு பார்த்தா 4, 5, 7. வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தா பெருமாள். தினமும் காலையில் வீட்டு பூஜை அறையில் தீபமேற்றி பெருமாளுக்குரிய பாடல்களை 27 முறை பாடல் செய்வது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. இனி அடுத்து வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே உங்களுக்கு சிறப்பான ஒரு நாட்களாக தான் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். மீன ராசியில் பிறந்தவர்களுக்கு அற்புதமான ஒரு மாற்றம் இந்த அடுத்து வரக்கூடிய நாட்களில் காத்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இந்த வாரம் மீன ராசிக்காரர்கள் திட்டமிட்ட வேலைகளை குறித்த நேரத்தில் முடிக்கக்கூடியதாக இருக்குது. இதனால் அவர்களுக்குள் வித்தியாசமான உற்சாகம் ஏற்படலாம். எந்த ஒரு வேலை திட்டத்தையும் முடிப்பதில் உங்கள் நண்பர்களின் முழு ஆதரவை நீங்கள் பெறுவீங்க. வேலை செய்பவர்களுக்கு கூடுதல் வருமானம் ஆதரவுகள் உங்களுக்கு கிடைக்கலாம். செல்வம் பெருகும். வார தொடக்கத்தில் ஆடம்பர பொருட்களுக்காக அதிக அளவில் நீங்கள் பணம் செலவு செய்யக்கூடியதாக இருக்குது. எதிர்பார்த்து காத்திருந்த பொருள் கிடைப்பதால் வீட்டில் மகிழ்ச்சி நிலவும் அப்படின்னு சொல்லப்படுது. தகவல் தொழில்நுட்பத்துறையுடன் தொடர்புடையவர்களுக்கு இந்த வாரம் மிகவும் சாதகமான முன்னேற்றகரமாக இருக்கும். அரசியலில் தொடர்புடையவர்களுக்கு திடீரென பெரிய பதவிகள் அல்லது முக்கிய பொறுப்புகளை பெறலாம். இளைஞர்கள் தங்கள் பெரும்பாலான நேரத்தை வேடிக்கையாக செலவிடுவாங்க. இந்த வாரம் இறுதிக்குள் உங்களுடைய திருமணம் நிச்சயமாக நடக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. காதல் உறவில் உங்களுக்கு பரஸ்பர நம்பிக்கை அதிகரிக்கும். திருமண வாழ்க்கை மகிழ்ச்சிகரமாக இருக்குது. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண் அப்படின்னு பார்த்தா 8. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் அப்படின்னு பார்த்தா வெள்ளை. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.